ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. தன்மையாவிற்கு ஏழாவது மாதம் நடந்தது. அனுபவசாலியான அவள் அம்மாவிற்கு ஒன்பதாவது மாதம் வரை மகள் குழந்தையை வேதனை பொறுத்து சுமப்பாள் என்ற நம்பிக்கை இல்லை. எனவே ஊர் மெச்ச வளைகாப்பு நடத்தணும் என்ற ஆசை வந்தது. தன்மையாவிடம் சொல்ல அவள் பயந்தாலும், அம்மா பட்டுப்புடவை நகை எல்லாம் எடுப்பாங்களே என்றாள். ஆமா, உன் வீட்டுக்காரர் வைர வளையலை உன் வீட்டுக்காரரை வைர வளையல் போடச் சொல்லு என்றாள். ஆனாலும் திடீர் திடீரென வரும் வலியை நினைத்து அவளுக்கு பயமாக இருந்தது. ஆனால் அம்மா தங்கை அனைவரும் உன் கல்யாண ஆசைதான் நிறைவேறலை, வளைகாப்பாவது ஊர் மெச்ச நடந்தாதானே உனக்கு பெருமை. வளைகாப்பு போடும் நேரம் மட்டும் மனையில் உட்காரு கொஞ்ச நேரம், பிறகு ஏதாவது சொல்லி உன் அறைக்கு போய்விடலாம் என்று தைரியம் கொடுக்க தன்மையா கணவனிடம் கேட்டாள். எனக்கும் ஆசைதான், ஆனால் உனக்கு தான் திடீர்னு வலிக்குதே, அந்த நேரம் வலி பொறுக்காமல் கத்தினால் உனக்குத்தானே சங்கடம் என்று அவன் அவளுக்காக பார்க்க கணவனின் அன்பில் நெகிழ்ந்தவள், அந்த நேரம் மட்டும் இருக்கேன், வலி வந்தா நம்ம அறைக்கு போய்விடலாம் என்றாள். அவனுக்கும் ஆசை வர ஏற்பாடு செய்தான். வீட்டிலேயே மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்தான். வளைகாப்பு அன்று காலைதான் கணவனின் வீட்டிற்கு தன்மையா வந்தாள். ராஜவேல் குடும்பம் முதல் நாள் வந்துவிட்டார்கள். ரத்தினவேல் ராதா இருவரும் பொறுப்பாக வளைகாப்பு வேலைகளை செய்தார்கள். செல்லக்கண்ணு அம்மாவும் மருமகள் கர்ப்பமான பிறகு தன் வருத்தத்தை விட்டுவிட்டார். வீட்டின் பெரியவராக வளைகாப்பு விஷயத்தில் கருத்து சொன்னார். அன்னமயிலுக்கு ரத்தினவேல் சென்று அழைத்தார். தம்பியை வரவேற்ற அன்னமயில், நல்ல மனசோட நல்லவங்க தான் வாழ்த்தணும். என்னதான் நான் மனதை தேற்றி கொண்டாலும் ஏதாவது ஒரு நொடியில் என் மனம் சங்கடப்பட்டால் பிள்ளைத்தாச்சிக்கு ஆகாது தம்பி. நல்ல விதமா நல்ல விதமா அவள் பெற்று பிழைக்கணும், எனக்கு அதுதான் வேண்டும் என்று சொன்னார். குட்டி கிருஷ்ணன் முந்தானையில் சிரிக்கும் மிக விலை உயர்ந்த பட்டுச்சேலை கட்டி வைர நகை போட்டு அழகாக தன்மையா மனையில் அமர்ந்திருக்க சடங்கு ஆரம்பமானது. உறவு பெண்கள் நலங்கு வைத்து வளை பூட்டினார்கள். ராதா இரு தங்க வளையலும் ரேகா இரு மரகத வளையலும் போட்டார்கள். செல்லக்கண்ணு மருமகளுக்கு நவரத்தின வளையல் போட்டார். பிறந்த வீடு போடுங்க, என்ன போட போறீங்க என்று உறவு பெண்கள் ஒரு சிலர் கேலியாக கேட்க தன்மையா அம்மா தன்மையா கிட்ட சொல்லி இரண்டு தங்க வளையல் வாங்கி வைத்து இருந்ததால் அதை ரொம்ப பெருமையாக பிறந்த வீட்டு சார்பாக போட சமரவேலுக்கு இது தெரிந்தும் தெரியாத மாதிரி க இருந்து விட்டான். ஒரு வழியாக வலை பூட்டி முடிந்ததும் தன்மையா கண்காட்ட சமரவேல் அவளை மெதுவாக அழைத்து கொண்டு தன் அறைக்கு போய்விட்டான். உடனே ஏன் போறா, கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போகட்டுமே என்று ராதா சொல்ல, அவளுக்கு டயர்டா இருக்கு அண்ணி என்றான் சமரவேல். பிறகு மனைவி கிட்ட மாமியாரை வைத்துவிட்டு சமரவேல் அண்ணன் தம்பியுடன் விருந்தினர்களை கவனிக்க சென்று விட்டான். நெருங்கிய உறவினர்கள் தவிர மற்றவர்கள் கிளம்பி விட்ட பின் முறைப்படி தன்மையாவை பிறந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். சமரவேலுவிற்கு அப்போதுதான் நிம்மதி வந்தது. எங்கே மனைவிக்கு வலி வந்துவிடப் போகிறதோ என்று அவன் உயிரை கையில் பிடித்து கொண்டு இருந்தான். ஆனால் அவனுக்கு ஒன்று தெரியலை. தன்மையாவின் கவனம் முழுவதும் இப்போது அவள் உடம்பில் இல்லை. யார் என்ன சீர் செய்கிறார்கள், எத்தனை பவுன் என்று வளையல்களை பற்றிய எண்ணம்தான் அவளுக்கு இருந்தது. பிறகு அவளுக்கு பிடித்த டிசைனில் இரண்டு வைர வளையல்களை சமரவேல் மனைவிக்கு நலங்கு வைத்து பூட்டினான். அவள் கவனம் முழுவதும் நகை மீது இருந்ததால் தன்னையே மறந்தவளுக்கு வலி மட்டும் எப்படி ஞாபகத்தில் இருக்கும்? ஆனால் மறுநாள் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து வலிக்கிறது என்று கத்தினாள். ஒரு வழியாக எட்டாவது மாதம் நடந்தபோது குழந்தையும் வளர்ந்து விட்டதால் எட்டி உதைக்கும் போது அவளால் வலி தாங்க முடியாமல் போய்விட்டது. ஒரு நாள் அவள் நான் சாகப் போறேன் என்று தன்னையும் மீறி கத்தி ஹிஸ்டீரியா வந்தவள் போல் கத்த, சரியாக அந்த நேரம் அவளை பார்க்க வந்த சமரவேல் மனைவியை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு கிளம்பிவிட மாமியார் பயந்து விட்டார். மருமகன் கூட வந்தால் டாக்டர் உண்மையை சொல்லி விடுவாரே என்ற பயம். ஆனாலும் மகள் கதறும்போது என்ன பண்றது, நடக்கிறது நடக்கட்டும் என்று அவரும் சென்றார். டாக்டர் தன்மையாவை சோதனை செய்தவர் வெளியே வந்து அவள் அம்மாவை நன்றாக திட்டினார். நான் சொன்ன மாதிரி செய்திருந்தா பிரச்சனையே இருந்திருக்காது. இப்ப பாருங்க, உங்க மகளும் கவனமா இல்லை. நான் பயந்த மாதிரியே ஆயிடுச்சு. இனிமேல் வெயிட் பண்ண முடியாது. சி செக்ஷன் பண்ணித்தான் குழந்தை எடுக்கணும். குறை பிரசவம். குழந்தையை இன்குபேட்டரில் வைக்கணும். குழந்தையை மட்டுமல்ல கர்ப்பப்பையையே எடுக்கணும். வேற வழியே இல்லை. இந்த பெண்ணின் கணவர் இப்பவும் வரலையா என்று கேட்க, அதுவரை டாக்டர் பேசிய எதுவும் புரியாமல் முகம் இறுக நின்றிருந்தான் சமரவேல். மாமியாரை அவன் மாமியாரை மாமியார் அவனை கைகாட்ட, நீங்கள் தான் தன்மையாவோட கணவரா? ஏன் சார் மனைவி கர்ப்பமானால் செக்கப் பண்ண கூட வரமாட்டீங்களா? உங்களுக்கு பயந்து தான் உங்கள் மனைவியும் மாமியாரும் குழந்தையையே கலைக்காமல் சிகிச்சை எடுக்காமல் இந்த குழந்தையை ரிஸ்க் எடுத்து வைத்து கொண்டார்கள். இப்போ பாருங்க, இந்த பெண்ணுக்கு வலி மட்டும் இல்லை, கர்ப்பப்பையையே எடுக்க வேண்டும் என்று சொல்ல, டாக்டர் நீங்கள் சொல்கிற எதுவும் எனக்கு புரியலை, கொஞ்சம் விவரமாக புரியும்படி சொல்லுங்க என்றான் அவன் தயவாக. ஏன் சார் உங்கள் மனைவி உங்ககிட்ட சொல்லலையா? உங்களை அழைத்து வரும்படி பலமுறை சொன்னேனே, நீங்கள் தான் வர முடியாது என்று சொன்னதா சொன்னாங்களே என்று டாக்டர் புரியாமல் மாமியாரை பார்க்க, ஐயோ அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஏதேதோ செய்துட்டு இப்போ என்னை மாட்டி என்னை மட்டும் மாப்பிள்ளை கிட்ட மாட்டி விட்டுட்டாங்களே என்று அவர் தவிக்க, அவனுக்கு ஒன்று புரிந்தது. மனைவியும் அவள் குடும்பமும் குழந்தை விஷயத்தில் எதையோ என்னிடமிருந்து மறைத்திருக்கிறார்கள்.
என்னை பற்றி தவறாக டாக்டரிடம் பழி சொல்லி இருக்கிறார்கள். இப்ப அது முக்கியமில்லை. குழந்தை தன்மையா இருவரும் பிழைத்து வரணும். அதற்கு என்ன பண்ண என்றுதான் பார்க்கணும். டாக்டர் உண்மையை சொல்லுங்க என்றான். டாக்டரும் அவன் மேல் தவறு இல்லை என்று புரிந்து கொண்டவர் தன்மையாவின் கர்ப்பப்பை பிரச்சனை பற்றி சொன்னார். அதற்கு அவர் சொன்ன வழிமுறை பற்றியும் இவர்கள் அதை ஒத்துக்கொள்ளலை. இப்போ ஆபரேஷன் பண்ணி கர்ப்பப்பையையே எடுக்கணும் என்றார். சரி டாக்டர், என் மனைவி குழந்தை இருவரையும் காப்பாற்றி கொடுங்க என்றான். ஆபரேஷனுக்கு ஏற்பாடு செய்தார்கள். நித்யா அப்போதுதான் ஓடி வந்தாள். அவள் அம்மா நடந்ததை சொல்லவும் சமரவேலைத்தான் பார்த்தாள். முகம் இறுக நின்றிருந்தான். இப்ப எதுவும் பேச வேண்டாம், குழந்தை பிறக்கட்டும், அக்கா குணமான பிறகு அவளே அவரிடம் சமாளித்து கொள்வாள் என்றாள். அதுவும் சரிதான் என்று தோன்றியது. ஆண் குழந்தை பிறந்தது. கர்ப்பப்பையை எடுத்து விட்டார்கள். சமரவேலின் கோபத்தை மகன் பிறந்த சந்தோஷம் குறைத்து விட்டது. ஆனாலும் மனைவி குழந்தை நல்ல விதமாக வரவேண்டும் என்று காத்திருந்தான். குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தன்மையாவுக்குத்தான் உடல்நிலை அத்தனை சரியில்லை. மருத்துவமனையில் இருந்த நாட்களில் டாக்டர்கள் சொன்னது, குழந்தை பிறப்பினால் இவருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கு, அதனால் மனநிலை மாற்றம் ஏற்படு ஏற்படுகிறது என்றார்கள். காரணம், தன்மையா கண்விழித்த பிறகு குழந்தையை பார்க்கவே விரும்பலை. பால் கொடுக்கச் சொல்லி அத்தனை பேரும் அவளை வற்புறுத்த முடியாது என்று காட்டு கத்தலாக கத்தினாள். வேண்டாம், இந்த பிசாசை என்கிட்ட கொண்டு வராதீங்க, அதனால தான் நான் இப்படி ஆகிட்டேன், எவ்வளவு வலி வேதனை, நான் பால் கொடுக்கவே மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். சமரவேல் அவளை சமாதானப்படுத்தி மகனை அவள் மடியில் வைத்துவிட்டு திரும்ப குழந்தையை அவள் மடியில் இருந்து தள்ளிவிட நல்ல வேளை அருகில் இருந்த நர்ஸ் பிடித்து விட்டார். சமரவேல் உயிரே நின்று போன மாதிரி இருந்தது. பிறகுதான் டாக்டர் செக் பண்ணிவிட்டு போஸ்ட் பிரெக்னன்சி டிஸார்டர், சில பேருக்கு அபூர்வமாக இந்த மாதிரி குழந்தை பிறந்த பிறகு இப்படி நடந்துக்குவாங்க என்று சொன்னார்கள். குழந்தைக்கு பவுடர் பால் தான் கொடுத்தார்கள். குழந்தையை பார்க்க வந்த ராதா, தம்பி நான் பிள்ளைய தூக்கிக்கிட்டு போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் தன்மையாவை பார்த்துக்குங்க என்றாள். டாக்டரிடம் கேட்க குழந்தை அண்டர் வெயிட், இன்குபேட்டரில் தான் இருக்கணும் என்று சொல்லிவிட்டார். கிட்டத்தட்ட இருபது நாள் மருத்துவமனை வாசம். அதன் பிறகு குழந்தை நன்றாக வந்துவிட்டான். தன்மையாவும் ஓரளவு சரியாகிவிட்டாள். சமரவேல் அவளை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான். மாமியாவும் மாமியாரும் மச்சினியும் அவர்கள் வீட்டிற்கு போய்விட தன்மையா குழந்தையை தொடவே மாட்டாள். ராதாதான் குழந்தையை பார்த்து கொண்டாள். அடுத்த இரண்டு நாளில் அம்மா வீட்டிற்கு போகணும் என்று தன்மையா அடம்பிடிக்க வேறு வழியின்றி அவளை மட்டும் அனுப்பினான். வீட்டிற்கு வந்த மகளை தாயும் தங்கையும் திட்டினார்கள். குழந்தையை அவகிட்ட விட்டுட்டு எதற்கு வந்தாய்? உன் புருஷனை உன் கைப்பாவையாக மாற்ற அவன்தான் கருவி என்று சொல்ல அன்றே என் குழந்தையை கொண்டு வந்து கொடுங்க என்று சொல்லிவிட்டாள். ராதாவும் தாயையும் பிள்ளையையும் பிரிக்கக்கூடாது என்று சமரவேல் கிட்ட கொடுத்து விட்டார். தன்மையா குழந்தையை பார்த்துக்க ஆள் வைக்கணும் என்றாள். ஏன் உன் அம்மா நீ பத்தாதா? அண்ணி ஒரே ஆளாக தானே இத்தனை நாள் பார்த்தாங்க என்றான். அந்த வீட்டில் வேலைக்காரங்க நிறைய குழ இருந்தாங்க. குழந்தைக்கு என்று தனியாக போட வேண்டாம். இங்கே என் அம்மா தான் எல்லா வேலையும் பார்க்கணும். அதனால் ஆள் வேண்டும் என்றார். சமரவேல் சமையல் வீட்டு வேலைக்கு ஆள் போட்டுவிட்டு உன் அம்மா தான் பிள்ளையை பார்த்துக்கணும். ஆயிரம் வேலையாள் இருந்தாலும் உடையவங்க மாதிரி வராது என்று சொல்லிவிட்டான். மாமியார் மனைவி மேல் தன்னிடம் உண்மையை தன்னிடம் உண்மையை மறைத்து விட்டார்கள் என்று கோபம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. காட்டி என்ன பண்ணுறது? மனைவி பிள்ளையை அவங்க தானே பார்க்கணும். என் வீட்டில் இருந்தால் அம்மா அண்ணி எல்லாரும் பார்த்துக்குவாங்க. எங்கே இவளுக்குத்தான் அவர்களை பிடிக்காதே. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று ஆகிவிட்டது. நாட்கள் இப்படியே நகர்ந்தது. மூன்று மாதம் ஆனது. தன்மயாவிற்கு அடிக்கடி வயிற்று வலி வந்தது. திடீரென வாந்தி எடுத்தாள். ஆபரேஷன் பண்ணினதால் வலி வருதோ என்று அதே மருத்துவமனைக்கு செல்ல, இல்லையே புண் நன்றாக ஆறிவிட்டதே என்று சொல்லி வலி மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பினார்கள்.